வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையில் என்ன பண்ணேன்னா, நம்மளோட இந்த ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பியோட ஃபேமிலி. அதாவது ஃபஸ்ட்டு பறிச்சது நாலு எட்டு குஞ்சு பறித்து நாலு குஞ்சு போச்சு பார்த்தீங்களா. அவங்க ஃபேமிலி வந்து இன்றைக்கி வெளியே விட்டாச்சு ஃப்ரீடமாக. இந்நேரம் வரைக்கும் காலையில் ஒரு பதினோரு மணி பக்கம் திறந்து விட்டேன். இந்நேரம் வரைக்கும் எல்லாம் வெளியே மேய்ஞ்சாங்க. மணி ஒன்றாச்சு. லைட்டு மழை வர மாதிரி வேறு சிம்டம்ஸாக இருக்கா. நேற்றுலாம் சரியான மழை. அதனால் வந்து எல்லாத்தையும் உள்ள பிடிச்சி உள்ளார விட்டேன். ஸோ வெ இந்த வெள்ளைக்கோழி இது குஞ்சு இருக்குது. இவங்க நாலு பேர் வச்சுருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம அந்த இன்னொரு கருப்பு இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரே ஒரு கருப்பு குஞ்சு பறிச்சது. அது என்ன ஆகி போச்சுன்னா, அன்னைக்கு யதார்த்தமாக அந்த கதவை திறந்துட்டு சாத்துறப்போ இங்கிட்டு போய் சிக்கிட்டு இந்த இடத்துல வந்து மா ஹோல்ட் ஆகிட்டான். ஹோல்ட் ஆகி செத்துருச்சு. ஸோ அது நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், காப்பாற்ற முடியல. சரி, இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் வெளியே விட்டு பார்ப்போம். இருந்தாலும் கொஞ்சம் பூனைக்கு பயமாக இருக்குது. இவெல்லாம் நேற்றே வெளியே விட்டேன் நம்ம அந்த செவலை கலர் கோழியை. ஸோ வாத்துங்கெல்லாம் அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அநேகமாக இந்த மாதம் கடைசி இல்லாட்டி அடுத்த மாதம் ஒரு ரெண்டு ஜோடி வாங்கினாலும் வாங்குவேன்னு நினைக்கிறேன். வாங்கணுன்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, பார்ப்போம். அதுக்கு காலம் நேரம் அமைஞ்சு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிடலாம். அப்புறம் அப்புறம் இந்த பப்பிங்களில் வந்து அதான் அது சானியோ எங்கேயோ போய் அது இதுக்குள்ளார போய் ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று இறந்துருச்சு. நாங்கள் எடுக்கவே முடியல. ரொம்ப நாள் சென்று தான் அது ஸ்மெல் வந்து தான் நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்தோம். சிம்பா பார்த்தீங்களா, பக்காவாக செட்டில் ஆகிட்டான், நல்லா பழகிக்கிட்டான். அப்புறம் நேற்று யாரோ கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு போயிருந்தாங்க. நல்லா பெரிய பப்பி போட்டு போட்டு போயிருந்தாங்க. இதில் வந்து இவ வந்து இது வந்து ஃபீமேல் பப்பி. பார்க்குறதுக்கு அது சானியூ கலர் ஏ இருந்துச்சா, அதனால் அது சானியூன்ட்டே பேர் வச்சுட்டேன். இவன் வந்து இது வந்து மெயில் மேல் பப்பி. தூக்கிறத பாரு, அடை அடைங்க அடைங்க.
ஸோ is மேல். ஆனால் சரியான ஆளுங்க, செம்ம டைப்பு. நம்ம ப்ரௌனிட்டே சண்டைக்கு போகிறான் இந்த சைஸ்க்கு. ஸோ அதனால் இவனுக்கு வந்து டைகர்னு பேர் வச்சுருக்கேன். சானியும் பக்காவாக செட் ஆகிடுச்சு. கொஞ்சம் இன்றைக்கி வெயிலாக இருக்கனால அப்படியே நம்ம கொண்டு எங்கிட்ட விட்ருக்கு. ஈவினிங் நம்ம ஒரு மூணு மணிக்கு வரப்போ இவங்கெல்லாம் தூக்கி அதில் கட்டிடுவேன். ஏன்னா மழை பெஞ்சாலும் உள்ளார போய் உக்காந்துக்குவாங்க பாருங்கள், அதுக்காண்டி தான். நல்லா தூங்குறானுங்க ரெண்டு பேரும். தூக்கத்தை தவிர வேறு மூணு பேர்த்துக்குமே அதுதான், தூக்கத்தை தவிர வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஸோ நாளைக்கு சிக்கன் போடணும். என்ட்ரி பண்ணுற இவன் இருக்கானே சுட்டி, சரியான சுட்டிங்க. ரெண்டு பேரும் இப்போ இங்கே வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் முதல் டாமி மட்டும்தான் இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவனும் பழகிட்டான் இங்கே வந்து படுத்து. நல்லா காலையில் ஆனால் நல்லா தூங்குறானுங்க. சாயங்காலத்துக்கு மேலே தான் அப்படியே கொஞ்சம் தெளியுது எல்லாத்துக்கும். ஆ வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. டேய் ப்ரௌனி எப்படி தூங்குறான் பார்த்தீங்களா? இந்த பூனைங்களாம் ஆளை காணோம். பூனைங்களும் அப்படி தான். இந்த வெயிலுக்கு என்னன்னு தெரியல, எல்லாருமே அப்படி லேசியாக தூங்கிட்டு இருக்காங்க. கோழிங்க தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது.